ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக துலா ராசிக்கு பார்க்க போகிறோம். என்னடா அப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதானே நீங்கள் கேட்குறீங்க. தம்ப்நெயிலில் பார்த்தது போல் மிகவும் ஒரு ஆபத்தான அமாவாசையானது வந்திருக்கு. இந்த அமாவாசை வந்த இந்த நாளில் இருந்து ஒவ்வொருவருக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அமாவாசை வந்ததை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அமாவாசை வந்ததை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை 2025 நிறையவே வந்து வரும். ஆனால் 2025 தமிழ் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய அமாவாசை தான் பங்குனி அமாவாசை. இந்த டைம் வந்திருக்கக்கூடிய பங்குனி அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக வந்திருக்கு. அப்படின்னு சக்தி வாய்ந்த அமாவாசையாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த டைம் வந்த அமாவாசை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் 29ஆம் தேதி பங்குனி 15ஆம் நாள் சனிக்கிழமை வந்திருக்கு. அதனால் இது வந்து சனி அமாவாசையாக வந்தது. சனி அமாவாசையாக வந்தது மட்டும் கிடையாம சனி அமாவாசையோடு சேர்த்து சனி பயிற்சி சூரிய கிரகணமும் நடந்தது. அதனால் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இது ஒரு எச்சரிக்கையான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த எச்சரிக்கையான அமாவாசையில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிரகநிலைகளால் தலையெழுத்து மாறும். அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு, அந்த கிரகநிலைகள் பொறுத்து உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த அமாவாசையில் பித்ரு சாபம் உங்களுக்கு நீங்குவதற்கு நீங்கள் சில முக்கியமான பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லா தாள்களையுமே துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய துலா ராசி நேர்களுக்கு இந்த சனி அமாவாசை, அதுவும் பங்குனி சனி கிரக அமாவாசை கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அவர் வந்து வகரமும் பெற்றிருக்கிறாரு. எனவே உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் உருவாகும். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. அதனால் மருத்துவ செலவுகள் உண்டாகாத மாதிரி இருக்க உங்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. அதனால் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். விரயங்கள் கூடுதலாக இருக்குங்கிறதுனால நீங்கள் தான் உங்கள் விரயங்களை குறைச்சிக்கிற மாதிரி செயல்படணும். எப்படி செயல்படணும்னா செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி இந்த நேரத்தில் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது, பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வச பொருட்கள் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிறது, மின்சாதன பொருட்கள் வாங்கிறது, இந்த மாதிரி போன்றவற்றை வாங்குவதன் மூலம் விரயங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. அமாவாசையுடைய தாக்கம் குறைவதற்கு இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. விரயங்கள் வருவது நீங்கள் குறைக்கணும்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு விரயம் வரும். அந்த விரயம் வருவதை வீண் விரயமாக இல்லாமல் சுப விரயமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சி பொங்கும். அதனால தான் சுப விரயங்களாக எல்லாமே மாற்றிக்க பாருங்கிறத உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து கிரகநிலைகள் மூலிமா ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் மூலிமா மீன புதன் சஞ்சாரத்தில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். இதனுடைய சஞ்சாரத்தில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை தொடக்கத்திலிருந்து மீன ராசியில் புதன் வகரம் பெற்று நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான புதன் என்பதனால் அவர் நீச்சம் பெறுவது நன்மையாக இருக்கு. நெருக்கடியான நிலையெல்லாம் உங்களுக்கு அகலும். நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும். அப்புறம் 9வது இடத்திற்கு அதிபதியாக புதன் விளங்குறதுனால முன்னோர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்களில் தாமதம் ஏற்படும். அதனால் முன்னோர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் இப்போ நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தந்தையுடைய உடல் நலன்லையும் கவனமாக இருக்கணும். வாகன பழுதுகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போ பார்க்கறது நல்லது. வாகன பழுதுகளை செலவு செய்வதை முன்னிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட இந்த கிரகங்களால் அமையும். அப்புறம் இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு உறுதியாகலாம். வரக்கூடிய மாற்றங்கள் திருப்தி அளிக்க விட்டாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். ஏன்னா மீன புதன் சஞ்சாரம் அந்த மாதிரி இருக்கு. இந்த சஞ்சாரத்தினால இப்படியெல்லாம் நடக்க போது எல்லாத்தையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க பாருங்க. அப்புறம் கும்பத்துல புதன் சஞ்சாரமானது இருக்கு. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. புதன் வந்து வக்ர இயக்கத்துல கும்ப ராசிக்கு இந்த அமாவாசையில வராரு. உங்க ராசிக்கு 12வது இடத்துக்கு அதிபதியான புதன் 5வது இடத்துக்கு வர்றதுனால பிள்ளைகள் வழியில விரயங்கள் வந்து உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவு செய்வது நல்லது. அவர்களுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது போல உங்களுக்கு காரிய வெற்றி வந்து இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விரும்பிய ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அகலும். இல்லம் கட்டி குடியேறக்கூடிய எண்ணம்லாம் வந்து நிறைவேறும். ஸோ இல்லம் கட்டி அந்த குடியேறக்கூடிய எண்ணத்துக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து தகுதியானவர்களாக இருக்கிறீங்க.
ஸோ கும்ப புதன் சஞ்சாரத்தினால இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த கிரக சேர்க்கை என்னன்னா மீன சுக்கிரன் வகரம் என்று சொல்லலாம். மீன சுக்கிரன் வகரம் வந்து என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த சனி அமாவாசை முழுவதும் வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இது உங்க ராசிநாதன் சுக்கிரன் வக்ரம் பெறுவது அவ்வளவா உங்களுக்கு நல்லதல்ல. அதே நேரம் அஷ்டாமதிபதியாக சுக்கிரன் விளங்குறதுனால சுபவிரயங்கள் அதிகரிக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை இணைத்து கொள்ள முன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது முடியும். கடந்த காலத்தில் வாங்கிய கடன் சுமை தீர இடம் பூமியை விற்க முன் வரணும். வாடகை கட்டடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு முயற்சி கைக்கூடியதாக இருக்க போது. ஸோ முயற்சி கைகூடக்கூடிய இந்த கிரக சேர்க்கையை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு கடக செவ்வாயுடைய அமைப்பு இருக்குது. இதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு 2, 7க்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் இந்த அமாவாசைக்கு பிறகு பங்குனி 24ஆம் தேதி கடக ராசியில நீச்சம் பெறாரு. ஆக்சுவலி அவ்வளவா நல்லதல்ல. பண பற்றாக்குறை அதிகரிக்கும். சங்கிலி தொடர் போல கடன் சுமை வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையாம பார்த்து கொள்வது நல்லது. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று சிறு சிறு தொல்லைகள் வந்து அலைமோதும். குடும்ப சுமை வந்து கூடும். உறவினர்களுடைய பகை உருவாகும். அதனால கவனமாக இருக்கணும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஓரளவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் பயணம் தொடரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமாக இருக்கணும். பெண்கள் தான் உண்டு, தன் வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும். இது துலா ராசிக்கார பெண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட எச்சரிக்கை. விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுதாங்க கிரகங்களுடைய சேர்க்கையினால உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்று துலா ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த பங்குனி அமாவாசையில் பித்ருசாபம் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி பங்குனி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்தீங்கன்னா திருமணமாகாத பெண்கள் ஆண்களுக்கு திருமணமாகும். அதே முன்னோர்களுடைய ஆசையோடு பல தடைகளும் உங்களுக்கு அகலும். ஸோ அது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அமாவாசை திதிங்கிறதே மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாள். இந்த தினம் நம்மளுடைய முன்னோர்களுடைய பசியும் தாகமும் அதிகரிக்கும். அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்யணும். அதுலேயும் பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம். இந்த பங்குனி அமாவாசை இந்த டைம் சனிக்கிழமை அதுவுமா வந்தது. அதனால இது சைத்திர அமாவாசை என்று அழைக்கப்பட்டது. இந்த அமாவாசை முடிஞ்சாலும் அமாவாசத்துடைய ஊதம் இருக்கும். அதனால இந்த அமாவாசத்துடைய ஊதம் இருக்கக்கூடிய இந்த டைம் அன்னதானம் செய்தீங்கன்னா நல்லது.
அன்னதானம் செய்தீங்கன்னா தர்ப்பணம் பண்ணதுக்கு ஈடான பலன் கிடைக்கும். இதனால் சாபம் நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அன்னதானம்னா என்ன வேணாலும் செய்யலாம். சாப்பாடு தானோ, தண்ணீர் தானோ, மோர் தானோ, அந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு தானம் வந்து செய்யுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.